நீ 3.75 தானே போட போறாங்க.
எமல்ஷன்னா எமல்ஷன்னா அது.
இதை ஊற்றிட்டு இதுக்கப்புறம் பெருக்கிறேன்னா எப்படி பெருக்கிறது?
சரி, உனக்கு கிளீனாக போட வாங்க வா நீ. நான் ஒன்று தப்பு.
இருமாம்மா, நான் என்ன கேட்டேன்? இப்போ நான் வந்து டேக்ஸ் கட்டுறேன்.
ஆமாம்,
நீங்கள் வந்து மினிஸ்டராக இருங்க, முதலமைச்சராக இருங்க, யாராக வேணாலும் இருங்க. நான் வந்து ஒரு வருஷத்துக்கு 20 லட்ச ரூபாய்க்கு மேலே டேக்ஸ் கட்டுறேன். இன்கம் டேக்ஸ் மட்டுமே, மற்ற டேக்ஸ்லாம் நான் கால்குலேட் பண்ணல. நான் வந்து கேட்டால் நான் வந்து கோட்டியோட தம்பி.
நீ யாருன்னு கேட்டீங்க?
ஆ ஆ எப்படி சொல்கிறதுண்ணா?
உனக்கு விவரம் எப்படி சொல்கிறது? அட நீ வீடியோ எடுத்து குரூப்பில் போடலாம், எங்களுக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா பண்ணுறது போய்.
ஆ
இப்போ
என்ன அது?
ஆ
அவர் வீடியோ எடுத்து ஜெயா நியூஸ் குரூப்பில் போடுறாரு. இன்னும் எப்படி வீடியோ அனுப்பிச்சு காமிக்கிறேன் நான். இவர் அனுப்பிச்சிக்கிற ஆள் நமக்கு கேட்டேன்.
இல்லை, எல்லா நியூஸுக்கும் போட்டுருக்கோம். ஜெயா நியூஸ் மட்டும் இல்லை, ஜெயா நியூஸ் மட்டும் போடல.
நாங்கள் தப்பு பண்ணலங்க, நாங்கள் தப்பே பண்ணல.
தப்பு பண்ணலன்னா நான் வீடியோ எடுத்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் சொல்கிறேன், ஒரு குவாலிட்டியாக
சரி, நீங்கள் தப்பு பண்ணல, இருங்க
சரி
போடுன்னு சொல்கிறத பற்றி பரவாயில்ல.
இருங்க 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 மாமா, நீங்கள் தப்பே.
நீ குவாலிட்டியாக போடுன்னு பார்த்தா பரவாயில்ல. இங்கே நான் இன்னும் தாரே போடுற மிகல முன்னாடி தான் ஆரம்பிக்கிற வேலையை நான்.
ஆ சரி, நான் வீடியோ எடுத்தால் உங்களுக்கு என்ன?
நீ எடுதான் சொல்கிறேன் நான்.
வீடியோ எடுத்தா என்ன?
நீ செல்லு ஓஷன் சொல்றியா? சொல்கிறேன் செல்லு நான் வருஷம் செல்லா ஓ செல்லியா?
ஆ இப்போ செல்லு பிடிங்க கேட்பட்டனே. ஆ அடிக்கண்ண.
நீ இந்த பூமியில் சத்தியம் பண்ணி செல்லு உன் செல்லு கை வச்சு சொல்லிட்டு
கோபி கோபி விடு கோபி, ஏப்பா
நீ எதுக்கு வந்து நீ தடுக்கிற? ஏங்க நீங்கள் எதுக்கு தடுக்கிற?
யாரு
விடுப்பா.
நீங்கள் எதுக்கு தடுக்கிறீங்க?
தடுக்கல?
உங்களை மரியாதையாக வாங்க போங்கன்னு பேசுகிறேன், நீ வா போன்னு பேசுகிற, உனக்கு மரியாதை இல்லாமல் பேசுகிற.
இப்போ ஓன நான் வேற என்ன பேசுனாங்கப்பா? உங்களை வேற என்ன பேசுறாங்க இப்போ நான்?
யார் நீங்கள்?
ஆ யாரு?
அடியாளா? நீங்கள் அடியாளா? ஆ ஏங்க, நான் பொதுமக்களுங்க, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னா எடுத்துகிட்டு போ. நீ குவாலிட்டியாக ரோடு போடுறோம் போட்டு போ.
மச்சான் மச்சான்
இன்னும் நான் வேலையை ஆரம்பிக்கலையா? நீ அப்புறம் வந்து கேளா.
ஏங்க, அதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏப்பா கோபி இரு கோபி மச்சான்.
நான் வீடியோ எடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் வீடியோ எடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னை சேர்த்து எடுன்னு சொல்றேன் நான்.
அப்போ தப்பு பண்ணுறே நீ.
என்னை சேர்த்து எடுன்னு சொல்றேன் நான் வீடியோவை.
அப்போ என்ன வந்து ஆ
அதான் நான் தைரியமா சொல்றேன், நீ சேர்த்து எடுன்றா.
ஏப்பா ஏ கோபி
கொள்ளடிக்கிறீங்களா? ரோடு போடுறன்ற பேரில் கொள்ளடிக்கிறீங்களா?
ஏங்க சேர்த்து எடுன்னு தான் சொல்றேன் நான்.
ஆ அந்த தாரு தாரு டெஸ்ட்டுக்கு கொடுறேன்.
கோபி கோபி
ஏய், இதை டெஸ்ட்டுக்கு ஏற்றுறேன்.
மச்சான், உனக்கு கிளீனாக போட சொல்கிறேன் மச்சான்.
இது என்ன போகிறேன் மாமா, அவர் காலில் வந்து மன்னிப்பு கேட்க இங்கே ஒரே ஒரு ஜல்லி கூட நடக்கூடாது.
வா, நான் சொல்கிறது கேளு.
நான் செத்தாலும் பரவாயில்ல. என்ன அவர் வந்து இவர் வந்து இஷ்டத்துக்கும் பேசிட்டு இருப்பாரு.
யார் காலில் இந்த பண்ணி கேட்கறதுக்கா?
நாங்கன்னா இவங்ககிட்ட மாடா மேய்க்கிறேன் சொல்லு மாமா, இவங்க கூட மாடா மேய்க்கிறேன் சொல்லுங்க.
என்ன எதுவும் சொல்லணும்?
நான் வீடியோ எடுத்தா உங்களுக்கு நாங்கள் நீங்கள் கரெக்டாக ரோடு போடுறீங்க.
ஏன்னா இதோ வந்துட்டேனா, இதோ வந்துட்டேன்.
தாசில்தாரே வந்தான், தாசில்தாரே வரான், வீடியோ எடுக்கிறேன். எப்பா உன் வேலையை நீ செய்ய வந்துக்கிற, ஏன் நான் வேலையை செய்கிறேன், நீ முறையாக செஞ்சுட்டு போ.
ரோட்டாண்ட வந்து ஒரு பிரச்சனை.
நான் வீடியோ எடுத்தா உங்களுக்கு என்ன குறை?
நம்ம பட்டி கூட்டு ரோட்டில் ரோடாண்ட முருகனுக்கும் அவங்க
உங்களுக்கு என்ன குறை?
யார் உன வேணாம் சொன்னாங்க?
எகிரிங்கன்னு வர நீ
ரோடு போடுறாங்க இல்ல.
உங்களை யார் வேணாம் சொன்னாங்க? அவங்கள உங்களை யார் வேணாம் சொன்னாங்க?
எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற நீ எடுக்கக்கூடாது. நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் முறையாக பண்ணுறோம் பண்ணிட்டு போ. நான் வீடியோ எடுத்து எடுத்து போகிறேன். இது பப்ளிக் ரோடு தானே. உங்கள் அப்பா மட்டும் காசுலேருந்து போடல, எங்கள் அப்பா மட்டும் காசு ஊரா எல்லாம் கொள்ள ஊரா மட்டும் டேக்ஸ் காசு தானே பண்ணுறோம். இதில் எடுக்கக்கூடாது நீங்கள் ஏங்க சொல்கிறீங்க? கேட்டால் மினிஸ்டர் கான்ட்ராக்ட்னா நான் அப்படியே ஓடிடணுமா? சொல்லுங்கள். மினிஸ்டர் கான்ட்ராக்ட் நான் அப்படியே ஓடிடணுமா?
பரவாயில்ல பரவாயில்ல, பேப்பர்ல இருந்தா.
வர சொல்லுங்கள், உங்கள் மினிஸ்டர் வர சொல்லுங்கள். பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மினிஸ்டர் தானே. அவர் ஒன்றும் மாநிலத்துலேருந்து குச்சிட்டு வந்து இல்லையா? அவர் தான் அப்படி குவாலிட்டி இல்லாம ரோடு. நான் தார் வாங்கிடா, அது என்ன அது வாங்க, சாம்பிள் வாங்கிடுவா.
அது ஆயில் அது.
அது என்ன இதில் இங்கே என்ன ஊற்றுனீங்களோ அது எனக்கு வேணாம்ப்பா,
ஹலோ.
அதை வாங்க. உங்களை என்னங்க கேட்டாங்க? உங்களை ரோடு போட வேணாம்னு சொன்னேன்னா நான் வந்தால் வீடியோ எடுத்தேன். ஏங்க அதை பெருக்காமல் வந்து இந்த மாதிரி தாரை ஊற்றுறீங்களா, இதுக்கப்புறம் இந்த மண் எப்படி போகும்னு.
மாப்பிள மாப்பிள தயவு செஞ்சு நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நீ அப்புறம் இல்லை.
நான் வரலன்னா மொத்தத்தையும் அவர் காலில் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லு, இல்லைன்னா வேணாம், அந்த ரோடை போட தேவையில்ல, ரோடை போட தேவையில்ல, பரவாயில்ல.
ஆட என்னங்க நீ போய் விடு மச்சான். நீ இன்ஜினியர்.
என் மேலே ஏற்றிட்டு, என் மேலே வண்டி ஏற்றிட்டு நீங்கள் ரோடு போடுங்க. அவர் என்ன ஏற்றுறேன்னாரு, ஏற்ற சொல்லு, வர சொல்லு.
ஹலோ
என்ன மாமா இது?
என்னப்பா?
ஆ என்ன நான் உங்கள்கிட்ட வேலைக்காரனா என்ன சொல்லுங்க.
ஆ
இப்போ நீங்கள் கூட வேலை செய்கிறீங்க, உங்களை மரியாதை இல்லாமல் பேச முடியுமா? ஒரு வேலைக்கே வந்திருக்கீங்க.
ஆ எங்க?
அடா நீங்கள் தோட்டியார் துறையார் முதலமைச்சராக வந்தார்.
ஆ யாரா?
முதலமைச்சர்னா போய் காலில் வேணும், தோட்டியாக இருந்தால் வந்து மரியாதை இல்லாமல் பேசணுமா என்ன?
சரிதான் சொல்றேன்
அண்ணா இங்க வாண்ணா.
ஆ இல்லை இல்லை, அவர் வந்து காலில் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லு ஃபஸ்ட்டு ஒன்று, பாயிண்ட்
நான் என்ன கூட உட்காருங்க, நான் போடுறேன்,
மச்சான்.
நம்பர் 1. ரெண்டாவது இதோட சாம்பிள் கொடுப்பா. மூணாவது மொத்தமும் வந்து கம்ப்ரஸர் வச்சு க்ளீன் பண்ணாமல் இங்கே தாரே ஊற்றக்கூடாது. அதோட எனக்கு சாம்பிளும் வந்து ஒரு பக்கெட் வேணும், ஒரு இது வேணும்.
நீங்க எடுத்துங்க.
இந்த தாரை வந்து சாம்பிள் எனக்கு சாம்பிள் கொடு, டெஸ்ட் பண்ண பிறகு போட்டுக்கிட்டோம்.
இந்தாண்டாப்பா நீ
என்ன நாங்கள் என்ன கேட்டோம்? ஏன் மாமா நான் என்ன கேட்டேன் சொல்லு? ரோடு போடுறீங்கன்னா பெருக்காமல் ஏன் போடுறீங்க? நான் வீடியோ எடுத்தேன். நீ வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நீ உன் பெட்ரூமில் வந்தால் வீடியோ எடுத்த, பெட்ரூமில் வந்தால் சார் நான் வீடியோ எடுத்தேன்.
போறதுக்கு அந்த முனீஸ்வரன் யாரோ வண்டி மாடிக்க வச்சுக்கிறாராம்மா, யாருன்னு
ஏன் சார் இன்ஜினியர் சார் தானே, பெட்ரூமில் வந்தால் வீடியோ எடுத்தேன், இது பப்ளிக் பிளேஸ் தானே. நீ எடுக்கக்கூடாதுன்னா நான் வந்து நான் மினிஸ்டர் ஆளு அப்படின்னா என்ன அர்த்தம் அது? ஆ
அது கொஞ்சம் கேள கேட்டா அனுப்பி
எடுக்கக்கூடாதுன்னா என்ன சார் அர்த்தம் சொல்லுங்கள்.
கார் வண்டி, கார் இல்லை, சின்ன வண்டி.
நீ போடுறது பப்ளிக்கோட வரி பணத்தில் நீ ரோடு போடுற, நான் வீடியோ எடுத்தால் நீ எடுத்துகிட்டு போப்பா, நான் தான் இப்போ குவாலிட்டியாக போடுறேன்னு நீ எடுத்துகிட்டு போன்னு சொல்லணுமா? நீ வந்து நீ எடுக்காத, நீ யாருன்னு நான் வந்து நான்
ஆமா
அண்ணா நான் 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 வந்துட்டேன், நீ என்ன கூட இரு, என்ன கூட இரு, போடுவோம்.
கோட்டையோட தம்பி, நான் மினிஸ்டரோட தம்பின்னா நான் என்ன சொன்னோம்? நான் என்ன பயந்து ஓடணுமா? சரி இருங்க, நான் என்ன பயந்து ஓடிடணுமா? ஆ நீங்கள் கம்ப்ரஸர் எங்க, கம்ப்ரஸர் எங்க?
நான் இந்த பாருங்க, நான்
இந்த ஆள் வச்சு பெருக்கிறதுலாம் செட் ஆகுது. கம்ப்ரஸர் வச்சு க்ளீன் பண்ணு.
கம்ப்ரஸர் போட்டு பெருக்கும் போது இங்க போடல.
ஏங்க நீங்கள் பேசாதீங்க, உங்களுக்கு பேசுகிற தகுதியே கிடையாது, உங்களுக்கு மரியாதை தெரியாது.
சரி பேசுங்க.
ஏய் நீ வாய மூடுறா.
நீங்கள் உங்களுக்கு மரியாதை தெரியாது. நீ எவ்வளோ பெரிய ஆளாக கூட இரு, இல்லை உன் ஆள்லாம் கூப்பிட்டு வா.
நான் கொஞ்சம்
நீ காலில் வந்து மன்னிப்பு கேட்காம ஒரே தள்ளி கூட போடக்கூடாது.
யார் உன் காலில் வந்தா?
ஆமாம், நீங்கள் என்ன மரியாதை இல்லாமல் நீங்கள் பேசுவீங்க? உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து ரோடு போடுங்க, ஏன் வீட்டு வரி பணத்தில் போடுவீங்க? நாங்கள் கேட்டால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு ஏன் சொன்ன? நீ எப்படி சொல்ல நீ வீடியோ?
உன் காலில் வந்து மன்னிப்பு கேட்கணுமா நானு?
ஆ வேறு எப்படி வீடியோ எடுக்கணும்?
போடாடே சார் என்ன
ஆ மணி மணி எப்படி எப்படி ரோடு போட்டுரு பார்ப்போம். ஆ வீடியோ எடுத்தால் நீ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அது? வர சொல்லு, உங்கள் மினிஸ்டரே வர சொல்லு, பேசுவோம். மினிஸ்டர்கிட்ட பேசுவோம், வர சொல்லு. நான் வீடியோ எடுத்தால் என்ன தப்பு? நடு ரோட்டில் நீ ரோடு போடுற, என் வீட்டு வரி பணத்தில் நீ ரோடு போடுற, நீ குவாலிட்டியாக போட்டால் நான் வீடியோ எடுத்த மாதிரி கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் கொடுத்தா கூட உன் பக்கம் செல்ல போதியா?
இப்ப எங்க போய் கம்பர்சர் விடுறாடே போடா.
நீ ஏன் என்ன எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற? அப்போ என்ன ரவுடி சும்மா பண்ணுறீங்க? சொல்லுங்கள், ரவுடி சும்மா பண்ணுறீங்க? அமைச்சர் எப்படி ரவுடி பண்ண சொல்லி அனுப்பிச்சு விட்டாரா? நான் சொல்லுங்கள், வர சொல்லுங்கள், அவர் சொல்ல பேசுவோம்.
நான் வேற வேலை செஞ்சேன், அவன் கடையில்
இது என்ன மாமா முறை இது?
மச்சான் நான் வா மச்சான்.
இதில் என்ன முறை இது? இது என்ன முறைன்னு சொல்லுங்கள். நான் வீடியோ எடுத்தது என்ன தப்பு?
நான் ஒன்னும் எதுவும் குறை சொல்லலையே. நான் என்ன ஒன்று என்ன நான் சொன்னாதானே நீ என்ன கேட்கறதுக்கு?
ஆ
ஏன் நான் எதுனா சொன்னா நீ கிளீனாக ரெடி பண்ணி இன்ஜினை விட்டு போட சொல்கிறேன்
எனக்கு இதுலேருந்து சாம்பிள் கொஞ்சம் கொடுங்க. இந்த தார் சாம்பிள் எப்பா, அந்த தார் சாம்பிள் கொடுக்குறீங்களா இல்லை எங்கள் ஆளுங்களை விட்டு எடுக்கணுமா? அதை கொடுங்க. அவர் என்னவோ பேசுகிறாரு மாமா, என்னவோ கோட்டியோட தம்பினா யார் மாமா?
மச்சான். வா மச்சான். ஆட விடு மச்சான், வா மச்சான்.
சரி ரைட்டு, அதுக்கு பேசலாமா?
நீ கிளீனாக போட சொல்கிற மச்சான், வா மச்சான்.
நான் வீடியோ எடுத்தால் ஏன் தடுத்தார் அவர்? இப்போ நான் போலீஸ் கேஸ் கொடுக்குறேன் விடுங்க.
சரி ஏன்பா?
ஏற்கனவே இது ஆக்கிரமிப்பு அகற்றல் கேஸில் இருக்குது, நீங்கள் எப்படி ரோடு போடுறீங்க?
ஆட ஏங்க, என்ன மச்சான், வா மச்சான்.
ஆ.